கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். அவர்களுடைய ராஜாவும் அவனுடைய அதிபதிகளும் சிறைப்பட்டு போவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இஸ்ரவேலை குறித்து அவர் ஒரு தரிசனம் கொண்டு சொன்ன வார்த்தைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க ஒவ்வொரு வசனங்களா நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, 3ஆம் வசனத்துல தமஸ்குவினுடைய 3 பாதகங்களும் 4 பாதகங்களும், 6ஆம் வசனத்துல காசாவினுடைய 3 பாதகங்களும் 4 பாதகங்களும், 9வது வசனத்துல தீருவினுடைய 3 பாதகங்களும் 4 பாதகங்களும், இப்படி பாதகங்கள் பாதகங்கள். 11ஆம் வசனத்துல கூட ஏதோமுடைய 3 பாதகங்களும் 4 பாதகங்களும், இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தருடைய செயல்பாடுகளை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அவர்களுடைய ராஜாவும் அவனுடைய அதிபதிகளும் சிறைப்பட்டு போவார்கள். நம்முடைய பாதகமான காரியங்கள் நமக்கே கேடு வர வைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். 13ஆம் வசனத்தில் அம்மோன் புத்திரரின் 3 பாதகங்களும் 4 பாதகங்களும். என கண்பானவர்களே, ரொம்ப கவனத்தோடு எங்களுடைய ஒவ்வொரு வழிகளும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் உமக்கு பாதகத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவிற்கு இருந்து விடக்கூடாது, பாதகமான செயலாக இருந்துவிடக்கூடாது என்பதில் ரொம்ப நம்ம கவனமாக இருப்போம். அப்படி இருந்தா ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களும் சிறைப்பட்டு போவார்கள். சிறையிருப்பு நமக்கு வந்துடும். சுதந்திரமா அலைய முடியாத ஒரு நிலை, நிர்பந்தமான ஒரு நிலை வரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கவனத்தோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த உலக வாழ்விலே நாங்கள் ஒவ்வொன்றிலும் கவனமாக இருக்க விரும்புகிறீர். எனவேதான் இப்படிப்பட்ட எச்சரிப்பான காரியங்களை எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறீர். கவனத்தோடு செயல்பட்டு எங்களை காத்துக்கொள்ள பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.